என்னது சொறி சிரங்கு அரிப்பு இது எல்லாத்துக்கும் இப்படியும் ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, நிறைய பேருக்கு அரிப்பு சொறி சிரங்குன்னு சொல்லிட்டு நிறைய வியாதி வருது. இப்போ கூட அந்த தம்பிக்கு பாத்தீங்கன்னா அவனுடைய கையில சொறி சொறியா வந்து போச்சு. இந்த சொறியை எப்படிதான் ப்ரோ சரி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ட்ரீட்மெண்ட் கேட்டு வந்தான். டே தம்பி, இது மாதிரி சொறி சிரங்கு எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு எங்க ஆயா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. இதுக்கு தேவையான பொருள் கல்லுப்பு, குப்பைமேனி தழைய, கொஞ்சோண்டு மஞ்சள். இதை எல்லாத்தையும் வச்சு தாண்டா உங்களுக்கு ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இந்த குப்பைமேனி செடி கிராமத்துல எல்லா இடத்துலயும் இருக்கும். குப்பை மாதிரி இருக்கிற நம்ம உடம்பு எல்லாத்தையுமே பளபளன்னு ஆக்கிறதால தான் இதுக்கு குப்பை மேனினே பேர் வந்துச்சு. முதல்ல அந்த தழையை எல்லாத்தையும் பிச்சு போட்டு அது கூட கொஞ்சோண்டு கல்லுப்பு, மஞ்சள் இது எல்லாத்தையும் அம்மியில போட்டு கொஞ்சோண்டு தண்ணியை தெளிச்சு அரைக்க ஆரம்பிச்சேன். இது அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாவே இருக்கும். அதனால நீங்க அம்மி இல்லைன்னா மிக்சியில கூட அரைச்சு எடுத்துக்குங்க. நானும் 5 நிமிஷத்துல அம்மியில டர்ரு புருன்னு அரைச்சு வயிச்சு எடுத்துன்னு கிளம்பிட்டேன். இப்படி அரைச்ச அந்த மருந்தை வச்சு தான் இப்ப நான் தம்பிக்கு ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ண போறேன். முதல்ல அந்த மருந்தை எடுத்து தம்பியோட கையில இருக்கிற சொறியில தடவ ஆரம்பிச்சேன். இதை சொறி சிரங்கு இருக்கிற இடத்த மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் தேய்ச்சிக்கலாம். டேய் தம்பி, எப்பயாச்சும் இது மாதிரி உனக்கு சொறி சிரங்கு இல்லைன்னா அரிப்பு வந்துச்சுனாக்கா இது மாதிரி குப்பைமேனி தழைய, கொஞ்சோண்டு கல் உப்பு, மஞ்சள் இது மூணையும் அம்மியில போட்டு அரைச்சி உன்னோட உடம்புல தேய்ச்சி குளிச்சாலே போதும், உனக்கு தோல் சம்பந்தப்பட்ட எந்த நோயுமே வராதுன்னு சொல்லிட்டு நானும் தம்பியோட உடம்புல தடவிட்டேன். இந்த அரிப்பு சொறி சிரங்கு எல்லாத்தையும் இன்னும் ஒரு ட்ரீட்மெண்ட் வச்சு கூட சரி செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் தும்பச்செடி, ஒரு 4 பல்லு பூண்டு. முதல்ல அந்த தும்பச்செடியில இருந்து தழையை மட்டும் தனியா பறிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதுல 4 பல்லு பூண்டை போட்டு அம்மியோட கொழுவி எடுத்து நல்லா நசுக்கு நசுக்கு நசுக்க ஆரம்பிச்சேன். இப்படி நல்லா நசுக்குன மருந்தா திரும்பவும் வயிச்சு எடுத்துக்கின்னு கிளம்பிட்டான். அந்த காலத்துல இருந்த எங்க தாத்தா பாட்டிங்க உடம்புல எந்த ஒரு அலர்ஜி வந்தாலும் இது மாதிரி தும்பச்செடியோட தழையை பிச்சு கசக்கி உடம்புல தேய்ப்பாங்க. அப்படி தொடர்ந்து ஒரு 2-3 நாள் தடவுனாக்கா அவங்களோட உடம்புல இருக்கிற அலர்ஜி எல்லாமே போயிடும். அதனாலதான் நானும் தம்பிக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை சொல்லி கொடுத்தேன். டே தம்பி, இனிமே உனக்கு தோல்ல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நான் சொன்ன இந்த 2 ட்ரீட்மெண்ட்ல எதனா ஒண்ணு கண்டிப்பா பண்ணு. உனக்கு சொறி சிரங்கு அரிப்புன்னு சொல்லிட்டு தோல் சம்பந்தப்பட்ட எந்த நோயுமே வராது. ஆனா முக்கியமா நீ இந்த ட்ரீட்மெண்ட்டை ஒரு 3 நாளாச்சு தொடர்ந்து பண்ணணும். சரி ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு தம்பியும் கிளம்பிட்டாங்க வீட்டுக்கு.